எதனால் கடைசி காலத்தில் ஜனங்கள் மோசம் போவார்கள் என்னும் தலைப்பிலே நாங்கள் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாய் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
எவ்விதத்தினாலும் என்பது என்னுடைய கருத்து, ஏதாவது ஒரு வழியில உங்களை யாரும் மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் விசுவாச துரோகத்தினாலே மோசம் போக்குதல் வரும். அப்போ அந்த நாள் குறித்து, அதாவது சாத்தான் அந்த காரியங்களை செய்கிறவனாய் இருக்கிறான். இந்த கடைசி கால சபையிலே யாரையாவது ஒரு மனுஷனை பிடிச்சு, ஒரு மனுஷியை பிடித்து சாத்தான் பிறரை மோசம் போக்கத்தக்கதாய் காரியங்களை செய்கிறான். இவைகள்னால சபைகள் உடைகிறது, குடும்பங்கள் பிரிகிறது, பலவிதமான காரியங்கள் உண்டாகிறது. ஆதலால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, இவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் விசுவாச துரோகம் என்ற ஒன்று இருக்கிறது. ஆகவே விசுவாச துரோகம் என்பது என்னவென்றால், ஒரு மனிதன் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்துக்கு அந்த மனுஷன் பாத்திரவான் என்று நாங்கள் நம்பின போது, அந்த மனுஷனுடைய உண்மையான ஒரு சுயரூபம் வெளிப்படும் போது, அந்த மனிதனுடைய ஒரு காரியத்தை காணும் போது நாங்கள் அதிர்ச்சி அடைகிறோம். அப்பொழுது அந்த மனிதன் விசுவாச துரோகத்தை செய்கிறான். இதே போல தேவனுடைய ஜனங்கள் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து, தேவன் மேல் விசுவாசம் வைத்து தேவனுக்காய் வாழும்படி தங்களை அர்ப்பணித்து ஓடுவார்கள். சில நேரங்களில் சாத்தானுடைய மனிதர்கள் அல்லது சாத்தான் வந்து அவளுக்கு சொல்லுகிற பொய்களை இவர்கள் நம்பி இவர்கள் தேவனுக்கு விரோதமாய் காரியங்களை பேசி செய்து விசுவாச துரோகிகளாய் மாறிவிடுவார்கள். உலகத்திலே சொல்லுவார்கள் தேச துரோகிகள் என்ற மாதிரி, தேசத்துக்கு எதிராய் துரோகம் செய்கிறவர்கள் தேச துரோகிகளாகி அவர்களுக்கு மரண தண்டனை நியமிக்கப்படும். அதே போல அல்லது சிறை தண்டனை நியமிக்கப்படும். அதே போல தேவனுக்கு விசுவாச துரோகம் செய்கிற ஒரு கூட்டமாய் சபையே மாற்றி விடுவார்கள் இப்படிப்பட்டவர்கள். ஆதலால் இவ்விதத்தினாலே நீங்கள் மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11, 10 ஆகிய இரு வசனங்களையும் வாசிக்க கேட்போம்.
சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன்.
பிறரை மன்னிக்காதவர்கள் சாத்தானால் மோசம் போனவர்கள் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. பிறரை மன்னிக்காமல், பிறருக்கு நீங்க செய்த தவறுகள் அல்ல, பிறர் உங்களுக்கு செய்த தவறுகளை காக அந்த பிறரை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது சாத்தானுடைய தந்திரமா இருக்கிறது. நீங்க மன்னிக்க கூடாதுங்கிற ஒரு கடின இருதயத்தை சாத்தான் கொண்டு வருகிறான். பிறரை மன்னிக்காதவர்கள் சாத்தானாலே மோசம் போனவர்களாகும். பிறரை மன்னிக்காமல் ஆக்குவது சாத்தானுடைய தந்திரமாகும். இந்த தந்திரம் தான் மோசம் போக பண்ணுவது. இதை தெரியாமல் பலர் இன்னும் அதில் அகப்பட்டு விழுந்து இருக்கிறார்கள். சில பேர் சொல்லுவார்கள், செத்தாலும் அவர்களுடைய வீட்டு பக்கம் போக மாட்டேன், செத்தாலும் அவருடைய முகத்துல முழிக்க மாட்டேன், அப்படி எல்லாம் சொல்லுவார்கள் உலகத்துல. ஆகவே பிறர் செய்த தவறுகளை மன்னிக்க பழக வேண்டும். நீங்க அப்படி மன்னிக்கலண்டா சாத்தானால மோசம் போக்கப்பட்ட ஒரு ஆள் என்று நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பரலோகத்தில் இருக்கிற பிதா எங்களுடைய தவறுகளை மன்னிக்க வேண்டுமானால் நாங்களும் பிறருடைய தவறுகளை மன்னிப்போமானால் பிதாவும் எங்களுடைய மற்ற பாவங்களை மன்னிப்பாராம். நாங்கள் பிறர் எங்களுக்கு செய்த தீங்குகளை அல்லது தவறுகளை பாவங்களை மன்னியாமல் விடுவோமானால் பிதாவும் எங்களுடைய மற்ற பாவங்களை மன்னிக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் பிரியமானவர்களே, மன்னிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை சத்தியங்கள்ல மன்னிக்கிற தன்மை ஒன்று. எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் இயேசு சிலுவையில சிந்தின ரத்தம் அவனுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய பிள்ளையாய் அவனை மாற்றுகிறது. அவன் உலகத்தின் பார்வையில மோசமானவன், தேவனுடைய பார்வையில பாவம் செய்யாமல் இருக்கிற ஒரு பிள்ளைக்கு ஒப்பானவராய் அவனை அவர் காண்கிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு 5:19 வாசிக்க கேட்போம்.
சகோதரரே, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருத்தினால்.
ஆகவே இந்த வசனத்தை கவனியுங்கள். சபையில் ஒருவர் சத்தியத்தை விட்டு விலகினால் அவர் மோசம் போக்கிவிடுவார். அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? சத்தியத்தை அறிகிற அறிவு அடைய வேண்டும். ஆகவே சத்தியத்தை அறிகிற அறிவை அடையும் போது நாங்கள் சத்தியத்தினாலே விடுவிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இந்த சத்தியத்தை விட்டு ஒரு மனுஷன் சபையில் இருக்கிறான், கொஞ்ச நாள் வர்றான் அல்லது கொஞ்ச காலம் இருக்கிறான், திடீரெண்டாப்புல சபையை விட்டு போயிடுறான், சத்தியத்தை விட்டு விலகி போறான். அவன் அந்த மனுஷனை ஒருவன் உங்களில் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்ற ஒருவன் அவனை திருப்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படியே போனா போய் சேரட்டும் என்று சொல்லி விடுகிற ஒரு மனோபாவத்தை தேவன் சபைக்கு கொடுக்க விரும்பவில்லை. இன்னொருவன் போய் அவனை திருப்ப வேணும், அவனை மாற்ற வேண்டும். நீ சத்தியத்தை விட்டு விலகி போகாத, இவ்வளவு காலம் நீ சத்தியத்தை அறிந்திருக்கிறாய், சத்தியத்தின்படி வாழ்ந்தாய். இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை, சபையில வந்திருக்கிற பிரச்சனை, அல்லது உன் வாழ்க்கையில வந்திருக்கிற பிரச்சனை, அல்லது உன் குடும்பத்துல வந்திருக்கிற பிரச்சனை, அல்லது வேலை செய்யற இடத்துல வந்திருக்கிற பிரச்சனை நிமித்தம் இதற்கு பிற்பாடு நான் எப்படி ஆண்டவரோட வாழ முடியும் என்று சொல்லி சாத்தான் கொடுக்கிற குற்ற மனச்சாட்சியை நீங்க பரிசாக வாங்கி கொண்டு நீங்கள் சத்தியத்தை விட்டு, சபையை விட்டு, குடும்பத்தை விட்டு, ஊழியத்தை விட்டு, எதையாவது ஒன்றை விட்டு ஓடுகிற ஒரு மனுஷன் இன்றைய நாளில் நீங்க காணப்படலாம். எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போதும் நான் ஓடிடுவேன் என்று நினைக்கிற ஒரு ஆளாய் நீங்க இருக்கிறீங்க என்று வைத்து கொண்டால் இன்றைய நாள் அப்படி செய்யாதீங்க. நீங்க சத்தியத்தை விட்டு விலகினால் மோசம் போய் விடுவீங்க. சத்தியம்தான் உங்களை வழி நடத்தும். இயேசு சொன்னார் யோவான் 14:6, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு பிதாவிடம் வர முடியாது என்று. இயேசுதான் அந்த சத்தியம். அவை சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இயேசுவை அறிய அறிய விடுதலையாகும். அந்த இயேசுவாகிய சத்தியத்தை விட்டு நீங்க விலகி போவது உங்களை மோசம் போக்குற ஒரு கிரியையாகும். அப்படி மோசம் போகிற மனிதர்கள் உங்களுடைய சபையில இருப்பார்கள். இந்த செய்தியை கேட்கிற ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, விசுவாசிகளே, உங்கள ஒரு சகோதரன் சகோதரி படியாய் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படியாவது அவர்களை மீண்டும் திருப்பி கொண்டு வர பாருங்கள், முயற்சியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஆலோசனை சொல்லுங்கள், சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள் என்ற வசனத்தை அவர்களுக்கு சொல்லுங்கள். புத்தியாய் சொல்லி முயற்சி பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவங்களை திருப்ப பார்ப்பார். ஆனாலும் சாத்தான் அவர்களை எப்படியாவது தன் பக்கம் இழுத்து வஞ்சிக்க வேண்டும் என்று போராடுவான். ஆகிலும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஏனென்றால் உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிற இயேசு கிறிஸ்து பெரியவர். ஆகவே உங்களால் அதை ஜெயிக்க கூடும், உங்களால் மேற்கொள்ளக்கூடும். ஆகவே நீங்கள் இப்படிப்பட்டவர்களை இந்த நாள் முதல் தேடி பார்க்க பாருங்கள். அவர்கள் என்ன நிலையில இருக்கிறார்கள் என்று பாருங்கள். சில நேரம் அவர்கள் கன நாட்களாய் காணாமல் போனவர்களை போல இருப்பார்கள். ஆனால் ஒருவேளை சாத்தான் அவர்களை மரணத்துக்குள்ளே கொண்டு போயிருப்பான், அல்லது எங்கேயாவது ஒரு வாதையில விழுந்து வருத்தத்துல மருத்துவமனையில் அகப்பட்டு இருக்கலாம். அவர்களை தேடுங்க. காணாம போனவர்கள் மாதிரி அல்ல இவர்கள். சத்தியத்தை விட்டு விலகி போனவர்கள், சத்தியத்தை அறிகிற அறிவை பற்றி கொண்டிருக்க மனதில்லாதவர்கள். இவர்களை தேட ஒரு கூட்டம் தேவையாகத்தான் இந்த நாட்களிலே இருக்கிறது. அடுத்ததாய் எபேசியர் 4:22 வாசிக்க கேட்போம்.
அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப் போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு
மாம்ச இச்சைகளிலே இருக்கின்றவர்களும் மோசம் போனவர்கள்தான். இரட்சிக்கப்பட்டும் அதற்கு முந்தின கெட்டு போகிற பழைய வாழ்க்கையை மீண்டும் வாழ்கின்றவர்களும் மோசம் போனவர்களாய் இருக்கிறார்கள். அதாவது முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு ரட்சிக்கப்பட முதல் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை இருக்கிறது, பாவங்கள், இச்சைகள், அருவருப்புகள், தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் செய்திருப்பீங்க. இப்பொழுது நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு அந்த பழைய மனுஷனை நீங்க களைந்து போட வேணும். ஏனென்றா அந்த மனுஷன் குறித்து வேதம் சொல்லுகிறது, மோசம் போக்குற மனிதன், இச்சைகளாலே கெட்டு போக பண்ணுகிற மோசம் போக்குற மனுஷனாய் அந்த மனிதன் இருப்பான். ஆதலால் நீங்கள் அதுக்குள் அகப்படாதபடிக்கு, நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி, நீங்க உங்களை காத்து கொள்ளும்படியாய் பழைய மனிதனையும் அவனுடைய கிரியைகளை நீங்கள் சிலுவையில் அறைய வேண்டும். வேதம் சொல்லுகிறபடி நான் என் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறேன் என்று சொன்னது போல நீங்களும் செய்ய வேண்டும். எபேசியர் 5:6 வாசிக்க கேட்போம்.
இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமை பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
பிறருடைய வீண் வார்த்தைகளை கேட்கிற சபையாரும் மோசம் போனவர்களாகும். இவர்கள் கீழ்ப்படியாதவர்களாக இருக்கின்றபடியால் தேவ கோபாக்கினையும் அவர்கள் மேல வரும். வீண் வார்த்தைகள் வீணா கதைப்பார்கள். டெலிஃபோனில் நேரங்களை வீணாய் கதைப்பார்கள். ஒரு இடத்துல போய் கூடி இருந்து சும்மா வீண் வீண் வார்த்தைகளை கதைப்பார்கள். இவர்களும் மோசம் போன ஆவியினால பிடிக்கப்பட்டவர்கள் தான் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்களுடைய அடிப்படை சுபாவம் என்பது கீழ்ப்படியாத தன்மையாய் இருக்கும். அதனால அவர்கள் மேல தேவ கோபாக்கினை ஒரு பக்கம் வரும். இவர்கள் மோசம் போனவர்களாய் இருக்கிறார்கள் சாத்தானால். மோசம் போக்குறவன் பிசாசு. அந்த பிசாசனுடைய கண்ணிகளிலே அகப்பட்டது கொப்பான ஒரு வாழ்க்கையை இவர்கள் வாழ்வார்கள். நீங்கள் அப்படி வாழாதபடி மனம் திரும்ப வேண்டியவர்களாய் இருங்கள். அந்த வழிகளிலே நடவாதபடி காத்து கொள்ளுங்கள். அப்படி வீண் வார்த்தைகளை பேசுகிறவர்களோடு உங்களோட உறவுகளை துண்டித்துக் கொள்ளுங்கள். அவர்களோடு தொடர்புகளை குறைத்து கொள்ளுங்கள். அவர்களை மனம் திரும்ப சொல்லுங்கள். சத்தியத்தை அவர்களுக்கு மீண்டும் விளங்கப்படுத்துங்கள். அதுக்கும் அவர்கள் செவி கொடுக்காவிட்டால் அவர்களுக்காய் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமொழிகள் 10:17 வாசிக்க கேட்போம்.
புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான்.
புத்திமதிகளை காத்து கொள்ளாமல் ஜீவ வழியில் நடக்காதவர்களும் இருக்கிறார்கள் தான். அவர்கள் தண்டனையை வெறுக்கிற ஒரு சூழ்நிலையில அவங்க காணப்பட்டாலும் அவர்கள் மோசம் போனவர்களா இருக்கிறாங்க. அதாவது ஒரு சபையில தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய காரியங்கள் இருக்கும். அவர் சபையில பிரசங்கம், மற்ற துதி பகுதிகள், ஜெப பகுதிகள் எல்லாம் சேர்ந்தது ஒரு ஆராதனை. இந்த ஆராதனையில மனிதர்களுக்கு புத்திமதிகளை குறித்து ஆவியானுடைய தீர்க்க தரிசனங்கள் வரும், போதனைகள் வரும், ஜெபங்கள்ல சில காரியங்கள் வரலாம். இந்த புத்திமதிகளை காத்து கொள்ளாதவர்களும் தேவனுடைய ஜீவ வழிகளில நடக்க, ஜீவ வழி அதாவது நித்திய ஜீவ வழிகளில் நடக்க விரும்பாதவர்களாயும் இருக்கிறவர்களும், அடுத்தது தண்டனையை வெறுக்கிறவர்களும். கர்த்தர் நாங்கள் தவறு செய்யும் போது அவர் சிட்சிக்கிறவராக இருக்கிறார். அந்த சிட்சை ஆகிய தண்டனையை வெறுக்கிறவர்களும் மோசம் போனவர்களாய் காணப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட தன்மைகள், இப்படிப்பட்ட சுபாவங்கள் உங்களுக்கு இருக்குமானால் இவைகளை விட்டு நீங்கள் மனம் திரும்ப வேண்டியவர்களாய் இந்த நாட்களில் இருக்கிறீர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. ஆதலால் நீங்கள் உங்களை காத்து கொள்ள கடவீர்கள். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஒபதியா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
கன்மலை வெடிப்புகளாகிய உயர்ந்த ஸ்தானத்திலே குடியிருந்து என்னை தரையிலே விழத்தள்ளுகிறவன் யார் என்று உன் இருதயத்தை சொல்லுகிறவனே, உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசம் போக்குகிறது.
இருதயத்தில் அகந்தை என்பது மேட்டிமை, பெருமையை குறித்து பேசுகிறது. அகந்தை இருதயத்தை அவங்க வெளியில காட்டிக்கொள்ளா விட்டாலும் அவங்களுடைய இருதயத்துல அகந்தை உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். அகந்தையான பேச்சு, அகந்தையான நினைவுகள், அகந்தையான சிந்தனைகள், அகந்தையான செயல்களை உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் மோசம் போனவர்களாய் காணப்படுவார்கள். அதாவது உன் இருதயத்தில், அதாவது அந்த மனுஷனுடைய இருதயத்தில் அகந்தை இருக்கும்போது அந்த அகந்தையே அந்த மனிதனை மோசம் போக்கிவிடும். சில சபைகள் அகந்தையாய் நடந்து கொள்ளுவார்கள். சில ஊழியர்கள், ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் அகந்தையாய் நடந்து கொள்ளுவார்கள். அந்த அகந்தையான நினைவுகளை வைத்திருப்பார்கள். பெருமையான எண்ணங்கள் அவங்களுக்கு, அவர்களுடைய அந்த நினைவுகளே அவர்களை மோசம் போக்க பண்ணும். அதுக்கு பின்னாலே சாத்தான் அவர்களை மோசம் போக்கத்தக்கதாய் தூண்டிவிட்டு கொண்டே இருப்பான். அவனுடைய கிரியைகள் அப்படியாய் வெளிப்பட்டு கொண்டே அவர்களுக்குள்ளே இருக்கும். அவர்கள் அந்த பொய்யை உண்மை என்று நம்பி உண்மையை பொய்யாக்க முயல்கிறவர்களாய் மாறி மோசம் போனவர்களாய் இருப்பார்கள். ஆமோஸ் 2:4 வாசிக்க கேட்போம்.
மேலும் யூதாவின் 3 பாதகங்களின் நிமித்தமும் 4 பாதகங்களின் நிமித்தமும் நான் அவர்கள் ஆக்கினையை திருப்ப மாட்டேன். அவர்கள் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளாமல் தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களினால் மோசம் போனார்களே.
கர்த்தருடைய வேதத்தை வெறுக்கிறவர்களும் அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளாமல் பொய்களை பின்பற்றுகிறவர்களும் மோசம் போனவர்களாகும். பொய்களை பேசுகிறவர்கள் என்றது போல பொய்கள் என்பது இந்த இடத்துல குறிப்பிடப்படுவது அந்நிய தெய்வங்களை குறித்து பேசப்படுகிறது. அவைகளை பின்பற்றுகிறவர்களும் அவைகள் தெய்வம் அல்ல, அவைகள் பொய்கள் என்று சொல்லப்படுகிறது. அவைகளை பின்பற்றுகிறவர்களும் கர்த்தருடைய வேதத்தை பிரசங்கத்தை கேட்க விருப்பம் இல்லாதவர்களும், சபையில பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் எழும்பிட்டு ஓடுகிறவர்களும், அந்த அலுவல் இந்த அலுவல் என்று புறப்படுகிறவர்களும் கர்த்தருடைய வேதத்தை வெறுக்கிறார்கள். அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமலும் இருக்கிறவர்கள், பொய்யை பின்பற்றுகிறவர்களும் மோசம் போன ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாகும். இவர்கள் அதெல்லாம் சரி, அப்படித்தான் இப்படித்தான் என்று மழுப்புவார்கள். ஆனாலும் அவர்கள் நடந்து கொள்ளுகிற காரியங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் தவறாயிருக்கும். இவர்களும் சாத்தானால மோசம் போக்கப்பட்ட ஒரு கூட்டம்தான். இப்படிப்பட்டவர்கள் சபையிலே ஆங்காங்க எல்லாரும் இல்லாவிட்டாலும் ஒரு சிலர் அங்கே இருப்பார்கள். இவர்கள் சாத்தானுடைய உடன் வேலையாட்கள் போல அங்கே இருப்பார்கள். இவர்கள் மூலமாய் முழு சபையையும் மோசம் போக்கும்படி சாத்தான் முயற்சிப்பான். ஆதலால் ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, ஜெபிக்கிற தலைவர்களே, தலைவிகளே, நீங்கள் இப்படிப்பட்டவர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களுடைய மனம் திரும்புதலுக்காய் ஜெபித்து அவர்களை மோசம் போக்குற ஆவிகளை நீங்கள் கடிந்து ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுது ஒருவேளை அவர்கள் மனம் திரும்பி விடுதலை ஆவார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் தேவனுடைய தண்டனையை சுமக்க வேண்டிய நாட்கள் வரும். ஆகவே கடைசியாய் 2 தீமோத்தேயு 3:13 வாசிக்க கேட்போம்.
பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மென்மேலும் கேடுள்ளவர்கள் ஆவார்கள்.
கடைசி காலத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள். யாக்கோபு ஏசாவை 2 முறை மோசம் போக்கினார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகின்றவர்களாயும் இருந்து மென்மேலும் கேடுள்ளவர்களாயிருப்பார்கள். கடைசி காலத்திலே சபையில நடக்கிற ஒரு காரியம் என்னென்றா, பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள். யாக்கோபு ஒரு எத்தன் என்று உங்களுக்கு தெரியும், ஏசாவை அவர் மோசம் போக்குனவர் என்றும் உங்களுக்கு தெரியும். அதே போல சொந்த சகோதரனை மோசம் போக்குறவர்கள், சொந்த சகோதரியை மோசம் போக்குறவர்கள் எத்தர்களாய் காணப்படுவார்கள். இவர்கள் மோசம் போக்குறவர்களாகவும் இவர்களும் மோசம் போகிறவர்களுமாய் இருப்பார்கள் சபையில. அதோட மாத்திரமல்ல, மென்மேலும் அவர்கள் கேடு உள்ளவர்களாகவும் சபையிலே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை குறித்து சபை அதிக கவனம் செலுத்த வேண்டும். இப்படிப்பட்டவர்களாலே கடைசி கால சபைகள் இன்றைய நாளில் தள்ளாடுகிறது. சபையை மோசம் போக்குறவர்களும் மோசம் போய்கொண்டிருக்கிறவர்களுமாய் சபையை இந்த கடைசி கால சபைக்கு எதிராய் சாத்தான் தந்திரங்களையும் வஞ்சகங்களையும் விதைத்து அதுக்குரிய ஆட்களையும் எடுத்து அங்கே அனுப்புகிறான். இவைகளை இனங்கண்டு தடுக்கத்தக்கதாய் ஊழியர்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவனுடைய காரியங்களை பெற்றுக்கொண்டு அவைகள் மூலமாய் சத்துருவை மேற்கொள்ளுகிற பலனுள்ளவர்களாய் அவர்கள் மாற வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் சாத்தான் சபையை மோசம் போக்கிக் கொண்டே இருப்பான். இந்த கடைசி காலத்தில் சபைகளை அவன் மோசம் போக்குறதை அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த மோசம் போக்குற ஆவிகளுக்கு எதிராய் சபை எதிர்த்து நிற்கத்தக்கதாய் இயேசுவின் இரத்தத்தினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் பலப்பட வேண்டியதா இருக்கிறது. அதாவது சத்துருக்களை மேற்கொள்ளத்தக்கதாய் தேவனுடைய சத்துவத்தின் வல்லமையினால் அவர்கள் பலப்பட வேண்டும் என்றும். இரண்டாவது காரியம், அவர்கள் உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் தங்களில் இருக்கிற இயேசு கிறிஸ்து பெரியவர் என்பதை அறிந்திருக்க வேண்டும். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ளவும் தேவன் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்பதை அவர்கள் முழுமையாய் விசுவாசிக்க வேண்டும். அப்படியாய் அவர்கள் செய்ய வேண்டும். ஆகவே பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கு முதல் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை உங்களோட சபையை விட்டு, உங்களோட குடும்பத்தை விட்டு, உங்களோட ஊழியங்களை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவான். அவன் மோசம் போக்குறவனாய் சபைக்குள்ளே நுழைகிறான் இந்த கடைசி காலத்திலே. இதை கண்டுபிடிக்கிற ஊழியக்காரன் யார், ஊழியக்காரி யார்? இதை கண்டுபிடித்து வெளிப்படுத்தி ஜனங்களை விழித்திருக்க பண்ணுகிற தீர்க்கதரிசிகள் எங்கே? இப்படிப்பட்ட ஒரு கடைசி காலத்தில் வாழுகிற மோசம் போக்குற ஆவிகள் சபைகளுக்குள்ளே ஊடுருவ விடாதபடி சபைகளை ஊழியர்களே முடிந்த அளவு நீங்க காக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவரோடு இணைந்து அவருடைய ரகசியங்களை கேட்டு கொள்ளும் போதுதான் உங்களால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.